அக்னி சித்திரை அத்தியாயம் ஆறு. விழுந்த வேகத்தில் அக்னி சந்திரனின் இடுப்பு சுளுக்கு பிடித்து கொண்டது. கூடவே பொதி சுமையாக அன்பினி சித்திரையும் விழுந்துவிட இரும்பு பலகையில் லேசான அதிர்வு உருவாகி அது அவன் சட்டையையும் தாண்டி முதுகில் ஊர்ந்தது. கீழே படுத்திருந்தவன் இவ்வளவு இம்சைகளை எதிர்கொண்டிருக்க மேலே இருந்த அன்பினிக்கோ எந்த தொந்தரவும் ஏற்படவில்லை. சோஃபாவில் குப்புற படுப்பது போல கண்மூடி படுத்திருந்தாள். விழுந்து ஐந்து நிமிடங்களுக்கு மேலாகியும் எழாமல் அதே நிலையில் இருந்த அக்னி, மேடம் இதுக்கு மேலேயே இப்படியே இருந்தீங்கன்னா நான் ஜிஹெச்சுக்கு தான் போகணும் என்றிட கண் திறந்து அண்ணார்ந்து பார்த்தாள். ஓவர் வெயிட் மேடம், முடியல என மூச்சு விட சிரமப்பட்டு அவன் பேச முறைத்து கொண்டு எழ முயற்சித்தாள். அவள் தரையில் கால் வைக்க முற்பட செருப்பில் குத்தி இருந்த ஆணி லேசாக பாதத்தை உரச ஆரம்பித்தது. அதற்கே அம்மா என்ற கூச்சலோடு அவன் மீது சரிந்து விட்டாள். என்னாச்சு? கால் ஆணி குத்திருக்க அக்னி, வலிக்குது என்றாள் பாவமாக. பாவம் பார்த்து அன்பினியை வலதுபுறமாக படுக்க வைத்தான். எழுந்து கொண்டவன் கூச்சப்படாமல் அவள் கால்களை ஆராய, என்ன பண்ற என அவன் கைகளை தடுத்தாள். கொஞ்ச நேரம் சும்மா இருங்க மேடம் என்றவன் ஆணி குத்தி இருக்கும் செருப்பை மெல்ல அவள் காலில் இருந்து கழட்ட, ஐயோ வலிக்கும் வேணாண்டா என்று கத்தினாள் அன்பினி. ஆறுதல் சொல்லியவன் ஷூவை மெதுவாக அவள் பாதத்தில் இருந்து கழட்ட அவளோ கண்களை மூடிக்கொண்டாள் இறுக்கமாக. வெகு நேரம் ஆகியும் எந்த வலியையும் உணராதவள் கண் விழித்து பார்க்க கொடூரமாக முறைத்து கொண்டு இருந்தான் அக்னிச்சந்திரன். எதற்காக இந்த முறைப்பு என்பதை புரிந்து கொள்ள முடியாதவள், எதுக்கு முறைக்கிற என கேட்க, ஒரு கீறல் கூட விழல, என்னமோ ஆணி குத்தி காலு ரெண்டா போன மாதிரி இவ்ளோ நேரம் சீன் போட்டுட்டு இருந்திருக்க என்றதும் தன் பாதங்களை ஆராய்ந்தாள். எந்த சேதாரமும் அந்த வெண்ணெய் பாதங்களுக்கு நேராமல் இருக்க, அப்பாடா நான் கூட ரொம்ப பயந்துட்டேன் என எழுந்து நின்று தப்பித்த நிம்மதியில் கால்களை உதறினாள். முன்பை விட இப்போதுதான் அக்னியின் முறைப்பு அதிகமானது. நோகாமல் வளர்ந்த உடம்பு என்பதால் ஆணி உரசியதை கூட தாங்கிக் கொள்ளாத அவள் மேனி பயத்தை உருவாக்கி இருக்க அக்னி சந்திரனுக்கு அவளது பயம் ஓவர் நடிப்பாக தெரிந்தது. என்ன லுக்கு என்ற அன்பினி, உன்ன மாதிரி காட்டானுக்கு கடப்பாறையே விழுந்தாலும் பிரச்சனை இல்லை, நான் அப்படியா, பிறக்கும் போதே கோல்டன் ஸ்பூன் என்று பெருமை பீத்தியவள் அப்போதுதான் ஞாபகம் வந்தவளாய், டேய் யாரை கேட்டு என்ன கட்டி பிடிச்ச என இடுப்பில் கை வைத்து அவனை முறைத்தாள். அதெல்லாம் மேல வந்து விழறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும், நல்ல எரும மாடு மாதிரி மேல வந்து பாஞ்சிட்டு கேள்வி வேற என அவனும் விட்டு கொடுக்காமல் உடனே பதில் தர, யாரடா எரும மாடுன்னு சொன்ன? அருகில் சென்றவள் அவன் சட்டையை பிடித்து கேட்க, மேல விழுந்தது யாரு? பதில் கேள்வி கேட்டான் அவன். மைண்ட் your words. நான் உனக்கு எரும மாடு மாதிரியா தெரியுறேன்? எந்த எரும மாடு இவ்வளோ அழகா ஸ்லிம்மா இருக்கு என தள்ளி நின்று தன்னைத்தானே கைகாட்டி கொண்டவளுக்கு சிரிப்பை அக்னி பதிலாக கொடுக்க இன்னும் முறைத்தாள். மேல விழுந்த வேகத்துல இதே எத்தனை துண்டா உடைஞ்சு போச்சுன்னு தெரியாம நானே பதறிக்கிட்டு இருக்கேன். இதுல ஸ்லிம்மா ஸ்லிம்மு பேசிக்கொண்டே இரும்பு பலகையில் இருந்து இறங்கியவன் நடக்க, வேணா அக்னி, டென்ஷன் ஆகிடுவேன். அவன் பின்னால் சென்று கொண்டு கோபம் வரும் குறிப்பை கொடுத்தாள் அன்பினி. என்ன வேணா ஆகுங்க, ஆனா தயவு செஞ்சு இன்னொரு தடவை மேல மட்டும் விழாதீங்க. எங்க அம்மாவுக்கு நான் ஒரே பையன் என்ற அக்னியின் கழுத்தை பின் நின்றபடி இறுக்கினாள். அவனை விட உயரம் குறைந்தவள் எக்கி பிடிக்க பலமான தேகம் கொண்ட அக்னி சந்திரன் பின்னால் கை கொடுத்து அவள் இடுப்பை பிடித்து முதுகில் ஏற்றி கொண்டான். பொறுக்கி, என்னடா பண்ற, விடு என்று துள்ளி குதிக்க, நீங்க தானே மேடம் ஆசையா கழுத்தை பிடிச்சிங்க என்று மெதுவாக இறக்கிவிட்டான். பெண் அவளின் பற்கள் கடிபடும் சத்தம் நன்றாக கேட்டது அக்னி சந்திரனுக்கு. உள்ளுக்குள் அதை ரசித்து சிரித்து கொண்டவன் அமைதியாக நின்றிருக்க, எல்லாம் எங்க அப்பா கொடுக்கிற இடம், உன்னை வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருந்தா முதலாளி உன்னை தொடுற அளவுக்கு தைரியம் வந்திருக்காது. உன்னை மாதிரி சீப் கிளாஸ் பையனுக்கு என்ன மாதிரி பொண்ணெல்லாம் கனவுல கூட கிடைக்காது. அதான் பக்கத்துல பார்த்ததும் கரெக்ட் பண்ண பாக்குற என பேசிக்கொண்டே படி இறங்கினாள் அன்பினி. அவள் பின் இறங்கிக் கொண்டு வந்தவனுக்கு இப்பேச்சுக்கள் கோபத்தை கொடுக்க இரக்கம் பார்க்காமல் கால்களை இடறி விட்டான். கால் தடுக்கி படுக்கட்டில் உருள ஆரம்பித்தாள் அன்பினி. விழுந்தவளை பிடிக்காமல் பேண்ட் பாக்கெட்டுக்குள் கை நுழைத்த அக்னி திமிரோடு கால்களை அழுத்தமாக வைத்து இறங்கினான். உருண்டு கொண்டிருந்தவள் கடைசி படிக்கட்டை தாண்டி தரையில் விழுந்தாள். பாதி முடித்த கட்டிடம் என்பதால் ஆங்காங்கே இன்னும் ஆணிகள் நிறைய இருந்தது. முன்பு காலை பதம் பார்க்காத ஆணி இந்த முறை எப்படி செயல்பட்டதோ புருவத்தின் மேல் ஆழமாக கீறிவிட்டது. புருவத்தின் மேல் வலி சுருக்கென்று குத்தியது. அக்னிதான் தள்ளிவிட்டான் என்பதை அழுத்தமாக அவள் மூளை பதிவு செய்திருக்க, விழுந்ததும் எழாமல் தன்னை பார்த்து இறங்கிக் கொண்டிருக்கும் அக்னி சந்திரனை அன்னார்ந்து பார்த்தாள். தலையை மேலே நிமிர்த்தியதும் புருவத்தில் ரத்தம் கொப்பளித்தது. அவை புருவத்தை தாண்டி இமையின் வழியாக அவள் கன்னத்தில் பட அந்த காட்சியை கண்டதும் அக்னியின் இதழ்கள் ஏளனம் சிந்தியது அவளை பார்த்து. ரத்தத்தை உணர்ந்தவள் துடைக்க மறந்து அந்த சிரிப்பில் கலக்கத் தொடங்க, எவ்வளோ பெரிய உலக அழகியா இருந்தாலும் தோல் நல்லா இருக்கிற வரைக்கும் தான். உள்ளுக்குள்ள எல்லாருக்கும் ஒரே ரத்தமும் சதையும் தான் கடவுள் படைச்சிருக்கான். சீப் கிளாஸ் பையனா இருக்கிறதாலதான் மேல விழுந்தும் நீ நீயா இருக்க. வெளியே இருக்கான் பாரு, அவன் மேல விழுந்து பாரு, அப்ப தெரியும் ஹை கிளாஸ் பையன் மவுஸ் என்னன்னு. அடிபட்டவளை தூக்க கூட முயலாமல் கடந்து சென்றான். யார் நீ என்ற அன்பினியின் கேள்விக்கு அவளை தாண்டி படி இறங்கியவன் திரும்பி பார்க்க, உனக்குள்ள பெரிய திட்டம் ஏதோ ஒண்ணு இருக்கு. எங்க அப்பா கிட்ட காட்டுற முகம் உண்மையானதில்ல. இதோ தெரியுதே, இதான் அக்னிச்சந்திரன். சொல்லு, என்ன திட்டத்தோட இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? தன் மனதில் தோன்றிய சந்தேகங்களை அவன் புறம் வைத்தாள். ஹஹஹ என்று சத்தமிட்டு சிரித்தவன் அவளை கடந்து சென்ற நான்கு படிகளை மீண்டும் ஏறி அன்பினி அருகில் வந்தான். ரத்தம் நான்கு ஐந்து சொட்டுகளாக அவள் கன்னத்தில் நிறைந்து ஆடையில் பட்டு தெறிக்க அதை தன் கைகளால் தொட்டு மூக்கின் அருகில் கொண்டு சென்று நுகர்ந்தான். ஆழ்ந்த மூச்சை வெளியிட்டவன், உழைப்பாளிங்க வேர்வைய நல்லா குடிச்சிருக்கீங்க என்றான். அக்னியின் செயலில் அருவருப்பை உணர்ந்தவள் முகத்தை திருப்பிக் கொள்ள முயல அதற்குள் கையில் இருந்த இரத்தத்தை அவள் முகத்தில் மீசை போல வரைந்தான். அன்பினி அவனை அதிர்வோடு பார்த்து கொண்டிருக்க கன்னத்தில் சிதறிய மற்றுமொரு இரத்த துளியை கையில் எடுத்தவன் உதட்டிற்கு கீழே ஒரு கோடு போட்டுவிட்டு, எனக்குள்ள என்ன திட்டம் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ள எனக்கு வேண்டியதை நான் எடுத்திருப்பேன் என்றான். இவ்வார்த்தைகளை உதிர்த்த குரலில் ஏதோ ஒரு முரட்டுத்தன்மை தென்பட்டது அன்பினிக்கு. கண்களைத் தவிர முகத்தில் உள்ள வேறு எந்த உறுப்புகளும் உணர்வுகளை பிரதிபலிக்காமல் நிர்மலமாக இருந்தது. இமைகளை அசையாமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தவன், எழுந்துடு என எழுந்து நின்று அவள் எழ கை கொடுத்தான். அவனது உதவியை நிராகரித்தவள் அப்படியே அமர்ந்திருக்க எதுவும் பேசாமல் நடையை கட்டினான். வெகு நேரம் யோசனையில் ஆழ்ந்திருந்த அன்பினி சித்திரை சிந்தி கொண்டிருக்கும் இரத்தத்தை துடைத்து கொண்டு கீழே இறங்கினாள். காரின் அருகில் வந்ததும் கண்கள் அக்னி சந்திரனை தேட, சித், என்னது இப்படி ரத்தம் வருது என பதறிய மகேஷ் காரில் இருந்து கீழே இறங்கி ரத்தத்தை துடைக்க சென்றான். ஒரு அடி தள்ளி நின்றவள், அதெல்லாம் ஒண்ணுமில்ல மகேஷ், சின்ன அடிதான் என்று விட்டு மீண்டும் அக்னியை தேடினாள். இவ்ளோ ரத்தம் போகுது, சின்ன அடியா, வா ஹாஸ்பிட்டல் போகலாம் என்று மகேஷ் அவசரப்படுத்த, அக்னி எங்க கேட்டாள் அன்பினி. உள்ளுக்குள் எழுந்த எரிச்சலை தனக்குள் அடக்கி கொண்ட மகேஷ், அவன் கார் புக் பண்ணி போயிட்டான் என்றான். வலிகளை மறந்து அவனை பற்றிய சிந்தனைகளில் சுழன்றவளை சமாதானப்படுத்தி மருத்துவமனைக்கு அழைத்து சென்றான் மகேஷ். புருவத்திற்கு மேல் காயம் என்பதால் பஞ்சு வைத்து டேப் போட்டிருந்தார்கள். மகேஷ் தன் போக்கில் அவளிடம் பேசிக் கொண்டிருக்க சிந்தனைகள் அனைத்தும் காயத்தை கொடுத்தவன் மீது இருந்தது. அக்னியின் வீட்டிலோ, அம்மா எனக்கு இந்த பொண்ணு பிடிச்சிருக்கு, இவங்களே என் அண்ணியா வந்தா நல்லா இருக்கும். அண்ணனின் திருமணத்திற்கு வரன் பார்க்க தொடங்கியதிலிருந்து தினமும் யாராவது ஒரு பெண்ணின் புகைப்படம் தியாவின் வாட்ஸ்அப் எண்ணிற்கு வந்துவிடும். வந்த புகைப்படத்தில் ஏதாவது ஒன்றை தேர்வு செய்து அவர்களின் பின்னணியை முழுதாக விசாரித்து தாயிடம் சொல்வாள். இரண்டு நாட்களாக அவள் தேர்வு செய்த எந்த பெண்ணுடைய ஜாதகமும் அக்னியின் ஜாதகத்தோடு பொருந்தவில்லை. இன்று மூன்றாவது நாள் ஒரு பெண்ணை அதே போல தேர்வு செய்ய சரிடா, நானும் அப்பாவும் போயிட்டு ஜாதகம் பார்த்துட்டு வரோம் என்றார் பரமேஸ்வரி. எனக்கு என்னமோ இந்த பொண்ணு செட் ஆவாங்கன்னு தோணுதுமா என போனை பார்த்து கொண்டு திவ்யா பேச சரியாக உள்ளே நுழைந்தான் அக்னி. அப்படியா ஜோசியக்காரி குண்டமா என வந்ததும் வராததுமாக தங்கையை வம்பு இழுக்க, அம்மா இவங்கிட்ட சொல்லி வைங்க, இதே மாதிரி பேசிட்டு இருந்தான்னா வர அண்ணி முன்னாடி அசிங்கப்படுத்திடுவேன் என்றாள். திவ்யா, அண்ணனை என்ன அவன் இவன் பேசிட்டு இருக்க என மகளை பரமேஸ்வரி கண்டிக்க, அவன் மட்டும் என்ன குண்டமான்னு சொல்லலாமா எதிர்வாதம் புரிந்தாள். பார்க்க எப்படி இருக்கியோ அப்படித்தானே கூப்பிட முடியும் குண்டமா என்றவனை அடிக்க செல்ல அவனோ அவள் கைக்கு சிக்காமல் ஓட்டம் பிடித்தான். பிள்ளைகள் இருவரையும் சமாதானப்படுத்திய பரமேஸ்வரி, அக்னி ஒரு பொண்ணு போட்டோ வந்திருக்கு, பார்த்து பிடிச்சிருக்கான்னு சொல்லு என்றார். அம்மா, இது நீங்க இவங்கிட்ட கேட்க கூடாது, பாவம் அந்த பொண்ணு கிட்ட தாம்மா கேட்கணும் என்ற திவ்யாவின் தலையில் கொட்டியவன், நான் எதுக்குமா பார்த்துட்டு நீங்க பார்த்து முடிவு பண்ணுங்க தாய் சொல்லி தட்டாத பிள்ளையாக கூறினான். பாத்தி அடி என் பையனை என பரமேஸ்வரி தன் வளர்ப்பை நினைத்து பெருமைப்பட, இவனை நம்பாதீங்கம்மா, கடைசி நேரத்துல ஒரு பொண்ணை காதலிக்கிறேன்னு வந்து நிப்பான் பாருங்க என்ற திவ்யாவை இந்த முறை பரமேஸ்வரியும் சேர்ந்து அடித்தார். குடும்பமாக இரவு உணவை உண்டு முடித்தவர்கள் நேரமாவதை உணர்ந்து தூங்க சென்றார்கள். இரவு பதினொன்று மணி இருக்கும். புத்தகம் படித்து கொண்டிருந்த அக்னிக்கு தூக்கம் கண்ணை கட்டியது. கொட்டாவி விட்டவன் புத்தகத்தை மூடி வைத்து தூங்க சென்றான். கண் மூடி ஐந்து நிமிடங்கள் கூட கடந்திருக்காது. போன் அடித்தது. இந்த நேரத்தில் யார் என்று பார்க்க நந்தினி அழைத்திருந்தார். சொல்லுங்க மேடம், என்ன இந்த நேரத்துல? நள்ளிரவு நேரம் என்பதால் அவன் பதட்டத்தோடு கேட்க, அக்னி ஒரு ஹெல்ப் என்றார். என்ன பண்ணணும்னு சொல்லுங்க மேடம் என்றவனிடம், அன்பினி இன்னும் வீட்டுக்கு வரல, நீ கொஞ்சம் எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரியா என கெஞ்சினார். அவங்க என்ன குழந்தையா மேடம், எங்காவது பார்ட்டிக்கு போயிருப்பாங்க, வந்துடுவாங்க. அது இல்ல அக்னி, இங்க இருந்தா பத்து மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவா. வெளியே தங்கி இருந்தாலும் அப்படித்தான், சரியா பத்து மணிக்கு போன் பண்ணி தூங்க போறேன்னு சொல்லிடுவா. இன்னும் வரலையேன்னு போன் பண்ணா அந்த மகேஷ் எடுக்கிறான். நல்ல போதையில இருக்கான் போல, என்னவோ உளறான். உங்க சாருக்கு தெரிஞ்சா அவ்வளோதான். விக்ரமுக்கு போன் பண்ணேன், அவனும் எடுக்கல. ப்ளீஸ் அக்னி, என் பொண்ணை எப்படியாவது வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடு. ஒரு தாயாக இந்நேரம் வரை பிள்ளை வீடு வந்து சேராததால் பயத்தோடு கேட்க, பயப்படாதீங்க மேடம், நான் கூட்டிட்டு வரேன் என்று நம்பிக்கை அளித்தவன் கிளம்பினான். அன்பினி நம்பருக்கு அழைக்க அந்த அழைப்பையும் மகேஷ் தான் எடுத்தான். மேடம் எங்க இருக்காங்க என அக்னி விசாரிக்க, நல்ல போதையில் இருந்த மகேஷ் பேசுவது அக்னிதான் என்று அறியாமல், என் டார்லிங்க கேக்குறியா, அவ நல்ல போதையில டான்ஸ் ஆடிட்டு இருக்கா என்றான். எங்க இருக்கீங்க இப்போ? பப்ல என்ற மகேஷ் போதையில் தலை கவிழ்ந்தான். எந்த பப்ல என்ற கேள்விக்கு பதில் சொல்லும் நிலையில் அவன் இல்லாமல் போக, அக்னி மட்டும் கத்திக் கொண்டிருந்தான் போனில். பதில் பேசாமல் அழைப்பு தொடர்பில் இருப்பதை அறிந்த அக்னி துண்டித்துவிட்டு மீண்டும் அழைத்தான். எடுக்கவில்லை மகேஷ். அக்னி பதட்டத்தோடு விடாமல் அழைத்து கொண்டிருக்க ரெஸ்டாரண்ட் ஊழியர் எடுத்தார். டேய், எங்க இருக்கன்னு சொல்லு, இல்லைன்னா சாவடிச்சிடுவேன் என்று கத்தினான் அக்னி. சார், நீங்க போன் பண்ண ஆளு நல்ல போதையில இருக்காரு என்றவரிடம் இருக்கும் இடத்தை விசாரித்தான். பதினைந்து நிமிடத்தில் அங்கு சென்றவன் அன்பினியை தேடினான். தடுமாறி நடந்தபடி ஆடைகளின் மேல் சிந்திய மதுவை தட்டி கொண்டு நின்றிருந்தாள் அன்பினி. அவளை அந்த கோலத்தில் பார்த்ததும் வெறி ஆகிவிட்டான் அக்னி. கோபத்தோடு நெருங்கியவன் அவள் கன்னத்தில் ஓங்கி அடித்து, குடிகாரி, குடும்ப பொண்ணு மாதிரியா நடந்துக்கிற, குடிச்சு சாவறதா இருந்தா சொல்லிட்டு போய் கூத்தடிக்க வேண்டியதானே, உன்ன மாதிரி ஒரு பொண்ணை பெத்துட்டு உங்க அம்மா அங்க பயந்துட்டு இருக்காங்க என்ற கத்தலில் அந்த பப்பை திரும்பி பார்த்தது அவர்களை. அவன் அடித்ததில் கன்னம் எரிந்தது. ஏற்கனவே இடது கண் புருவத்தின் மேல் தையல் போடப்பட்டிருக்க இந்த அடி சொல்ல முடியாத வலியை கொடுத்தது. அதில் நொந்தவள், எதுக்குடா இப்ப அடிச்ச என்று கேட்டுக்கொண்டு நெருங்கி வர மது வாடை அவன் நாசியை ஊடுருவியது. முகம் சுழித்து திரும்பியவன் தன் கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் மீண்டும் அடித்தான். இரண்டாவது முறையாக அடி வாங்கிய கோபத்தில் அவள் திருப்பி அடிக்க வர கைகளை பற்றி வெளியே இழுத்து சென்றான். விடுறா என்ன என அன்பினி அவனிடமிருந்து போராட, பேசாம வா, அடி வாங்கி செத்துடுவ என மிரட்டி அழைத்து வந்தான். வெளியில் வந்தவன், கார் சாவி எங்க என்று அவளிடம் விசாரிக்க, எனக்கு தெரியாது, மகேஷ் தான் ஓட்டிட்டு வந்தான் என அலட்சியமாக பதில் சொன்னாள் அன்பினி. கோபம் எல்லையை கடக்க தன்னை கட்டுப்படுத்தியவன், இங்கே நில்லு, நான் வர வரைக்கும் என்று விட்டு மகேஷை தேடி சென்றான். நடந்த கலவரங்களுக்கு நடுவில் அவன் போதையில் தன்னை மறந்து படுத்திருந்தான். அவனை கண்டுபிடித்த அக்னி அருகில் சென்று எழுப்ப முயற்சிக்க பலன் இல்லை. முயற்சித்து பார்த்தவன் கடுப்போடு வெளியில் வந்துவிட்டான். குடிகாரி, உன்னெல்லாம் அப்படியே கழுத்து நெரிச்சு கொல்லணும். மகேஷ் எழாத கோபத்தையும் சேர்த்து நின்றிருந்த அன்பினி சித்திரையிடம் காட்டினான். எதற்காக இவன் இவ்வளவு கோபப்படுகிறான் என்ற சிந்தனையில் அன்பினி நின்றிருக்க, வந்து தொலை என்று மூர்க்கத்தனமாக அவள் கைப்பிடித்து பைக்கில் அமர வைத்தான். போகும் வழியெல்லாம் தன் கோபத்தை ஒளிவு மறைவில்லாமல் வார்த்தைகளால் காட்டிக்கொண்டே வந்தான். இன்னமும் புரியாத பாவனையில் அவனோடு பயணப்பட்ட அன்பினி, அடிமை, இப்ப எதுக்கு இவ்வளவு சீன் போட்டுட்டு வர என்றாள். திரும்பி அவளை முறைத்து, குடிகாரி, ஏதாச்சும் பேசுன அப்படியே கீழே தள்ளி மண்டையை உடைச்சிருவேன் என்றவனை முறைக்க மட்டுமே முடிந்தது அவளால். வீட்டு வாசலில் நின்றவன் நந்தினிக்கு அழைத்தான். அவனுக்காகவே காத்திருந்தவர் வேகமாக எடுக்க, மேடம், டோர் ஓபன் பண்ணுங்க என்றான். கதவை திறந்ததும் அன்பினி சித்திரையை வேகமாக உள்ளே தள்ளினான். மகளை நந்தினி பிடித்து கொள்ள எதுவும் பேசாமல் சென்று விட்டான் அக்னி. அக்னியின் செயலில் திடுக்கிட்டவர் அப்போதுதான் உணர்ந்தார் மகளின் மீது இருந்து வரும் மது வாடையை. முகம் சுழித்தவர், அன்பினி, என்ன இது புது பழக்கம் என்றார் கோபத்தோடு. ஓயாமல் தன்னை திட்டிக் கொண்டு வந்த அக்னியின் மீது இருந்த கோபத்தில் பேசாம போயிடுங்க என்று விட்டு சென்று விட்டார் தன் அறைக்கு.